அசுவினி நட்சத்திரத்தில் இருந்த குருவை 1. சூரியன் பார்த்தால் நீதிக்குப் புறம்பாக எதையும் செய்ய அஞ்சுபவன் தேவதாபக்தியுள்ளவன். பொது ஜன சேவை செய்பவன். 2. சந்திரன் பார்த்தால் பெயர் புகழ் செல்வம் எல்லாம் பெருகும். 3. செவ்வாய் பார்த்தால் கொடூரன் மற்ற முரடர்களை அடக்கி ஆள்பவன் அரசாங்கத்தால் வருமானம் உள்ளவன். 4. புதன் பார்த்தால் நன்னடத்தை இராது. எப்பொழுதும் வலுச்சண்டை பூசல்களில் ஈடுபாடும் அக்கறையும் உள்ளவன். 5. சுக்கிரன் பார்த்தால் பரிமள வாசனாதி பொருள்களை வியாபாரம் பண்ணுபவன். பெண்கள் பயன்படுத்தும் பொருட்கள் வியாபாரம். பல பெண்களை அனுபவிப்பவன். 6. சனி பார்த்தால் குடும்ப சுகம் நிம்மதி இல்லாதவன். கடின சித்தமுள்ளவன் கொடூரன். அசுவினி நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் அதிக பயணம் செய்பவன். நகைச்சுவையுடன் பேசுபவன். பொறியாளன் கலைஞன். சிரித்த முகம். எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருப்பவன். மொழி பெயர்ப்பாளன். நாவலாசிரியன். இவனுடன் பழகுபவர்கள் இவனை மிகவும் விரும்புவர். நாடகம் கவிதை வல்லவன். சமூகத்தில் பெருமதிப்புள்ளவன். அசுவினி நட்சத்திரத்தில் உள்ள சுக்கிரனை 1. சூரியன் பார்த்தால் அழகிய குணவதியான மனைவி உள்ளவன். நிலபுலன் வீடு வாசல் சொத்துள்ளவன். 2. சந்திரன் பார்த்தால் தாய் மிகவும் உயர்ந்த அந்தஸ்துள்ளவள். இவனும் சமூகத்தில் அதிக மதிப்புள்ளவன். 4. புதன் பார்த்தால் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் அதிர்ஷ்ட பாக்கியமுள்ளவன். 5. குரு பார்த்தால் நல்ல மனைவியுள்ளவன் நல்ல சந்ததி செல்வம் உண்டு. 6. சனி பார்த்தால் மகிழ்ச்சி என்பது சிறிதளவும் இராது. தன் மனைவியிடமே இவன் மிகவும் துன்பப்படுவான். உறவினரும் மனைவியும் சேர்ந்து இவனை துன்புறுத்துவார்கள். அசுவினி நட்சத்திரத்தில் சனி இருந்தால் மந்த புத்தியுள்ளவன் எல்லா புலன்களும் மெதுவாகத்தான் வேலை செய்யும். தெற்றுவாயன் படிப்பு குறைவு. சாதாரண குமாஸ்தா அல்லது கீழ்நிலை உத்தியோகத்தில் இருப்பவன். சட்டம் கட்டுப்பாடு இவற்றை கண்மூடிக்கொண்டு மதிப்பவன். குழந்தை செல்வம் இராது. 36 வயதுக்கு மேல் வரலாறு முதலியவற்றில் நூலாசிரியனாக வாய்ப்புண்டு. அதிர்ஷ்டக்கட்டை பாக்கியக்குறைவு வறுமை ஆனால் பெரும் வித்துவான். அசுவினி நட்சத்திரத்தில் நின்ற சனியை 1. சூரியன் பார்த்தால் மெத்தப்படித்தவன். வேதசாஸ்திர வித்தகன் ஆனால் வாழ்க்கையில் தன் பிழைப்புக்குப் பெரும்பாலும் பிறரையே நம்பி இருப்பான். 2. சந்திரன் பார்த்தால் அரசியலில் பெரும்பதவி அடையலாம். அல்லது ஏதாவது ஒரு நிறுவனத்தின் தலைவனாகவோ முதன்மை அதிகாரியாகவோ இருப்பான். 3. செவ்வாய் பார்த்தால் படை அல்லது போலீஸ் துறையில் பெரிய அதிகாரியாகலாம். 4. புதன் பார்த்தால் பெண்களின் கீழ் வேலை செய்ய வேண்டி வரும். பல சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுவான். 5. குரு பார்த்தால் பிறர் சுக துக்கங்களில் பங்கேற்பான். கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்ய எப்பொழுதும் முன் இருப்பான். 6. சுக்கிரன் பார்த்தால் மதுவையும் மங்கையரையும் பெரிதும் அனுபவித்து மகிழ்வான். அரசு தலைமைக்கு மிகவும் வேண்டியவனாக இருப்பான். அசுவினிக்குரிய விம்சோத்தரி தசைகள் வருமாறு. 1. கேது தசை 7 வருஷம். 2.
சுக்கிர தசை 20 வருஷம் 3. சூரியன் தசை 6 வருஷம் 4. சந்திர தசை 10 வருஷம் 5. செவ்வாய் தசை 7 வருஷம் 6. ராகுதசை 18 வருஷம் 7. குருதசை 16 வருஷம் 8. சனி தசை 19 வருஷம் 9. புதன் தசை 17 வருஷம். ஆக தசைகளுக்கும் பரமாயுள் 120 வருஷமாகிறது. இதுவே நட்சத்திர தசை அல்லது உட்டு மகாதசைகள் எனப்படும். எல்லா நட்சத்திரங்களுக்கும் இவை பொது. பிறந்த நட்சத்திரத்தைக் கொண்டு ஆரம்ப தசை மாறும். அதிலிருந்து மேற்சொன்ன முறையிலேயே தசைகள் தொடரும். ஆனால் நட்சத்திர பாதத்திற்குரியவை காலச்சக்கர தசை எனவும், அவை பாதத்திற்கேற்பவும், சவ்விய அல்லது அபசவ்விய நட்சத்திரத்தின் வகைக்கேற்ப தசைகள் மாறுபடும். இதில் 12 ராசிகளைக் கொண்டே தசைகள் வழங்கும்.
நன்றி, வணக்கம். மீண்டும் பார்க்கலாம்.